ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
ரெண்டு ஒழிஞ்சாலும்
நல்ல புட்டும் மாம்பழமும் சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும்.
நல்ல நண்டு கறியும் சோறும் சாப்பிட்ற அம்மா.
ம்
ம் யமி. முழு நண்டை பிடிச்சு கொண்டு வந்து வச்சுக்கிறீங்களா?
ம் யாழ்ப்பாணத்துக்கு சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
என்ன பூ மரவா?
நல்ல கிரேவியோ, நல்ல கிரேவி, இங்கே நண்டு கிரேவி.
ஆ.
ஆ ரைட்.
ம்.
ம் KAIRALI RESTAURANT
கிணத்த காணைங்க.
எவ்வளோ கார் நிற்கிது.
யாழ்ப்பாணத்தில் போய் சாப்பிட்ட மாதிரி இந்த KAIRALI RESTAURANTில் நல்ல சாப்பாடு சாப்பிட்டோம். இந்த KAIRALI RESTAURANT வந்திருக்கிறோம். நல்ல சாப்பாடு. லக்ஷான்,
அது இந்த ஸ்க்ரீன் கொஞ்சம் ஸ்லோ.
என்ன செய்றீங்க? கேஸ் அடிக்க போக போகிறீங்களே?
Yeah.
ஜாச்சி கையெடுங்கம்மா.
Can I go to gas?
Wait பண்ணுங்க, அதை வரட்டும். ஸ்க்ரீன் இருக்கா டச் பண்ணுங்க.
இதுலையா
ஓ, சும்மா டச் பண்ணுங்க.
You gonna guess.
என்ன வேயாக்குறேன்?
பெட்ரோல் ஷேட்.
அது அந்த ஏமே நீங்கள் மாறி தட்டிட்டீங்களா அதான்.
ரெண்டு பேரும் எட்டி பார்த்து நிற்கிறாங்க.
இதுதான்.
ம் நல்ல க்ரீனிஷாக வந்துடுது எல்லாம். இப்போ ஹைவே எக்ஸிட். பெட்ரோல் ட்ரேங்க.
இங்கே சர்வீஸ், ரோட் சர்வீஸ் நடக்குது.
என்ன வந்து
இன்றைக்கு நாங்கள் அப்பாட்ட வந்து நாங்கள்.
லக்ஷான் தாத்தா
Where's Tata?
ம் தாத்தா அங்கே நிற்கிறேன்.
நிற்கிறார் இங்கே வாங்க.
தாத்தா தலைமையில கே டிசைன் பண்றார். ஒரு மொட்டை கிட்ட விழுந்தா.
ம்
Tata. I want to see Tata. Can you see Tata? Tata? Tata?
தாத்தா went to change dress.
அப்பா மேலே வேறுங்கப்பா.
இங்கே
Uh-uh. Can I get down?
ம் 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 சரி.
அப்பா உயரம்.
My head. My head.
ம்.
சரி.
யாஸ்வினி, எங்க பூட்டா பார்க்க வந்து நீங்களே? இது என்ன கண்டு மாதனா?
வந்து இது அந்த
இல்லை, அந்த மற்ற
I don't know.
கற்பூரவள்ளி.
கற்பூர வழியோ?
எங்கே ஒளிஞ்சு நிற்கிறேன்.
Go here.
கொஞ்சம் அங்க அங்க மூம் அங்க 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 பாருங்க, அங்க பாருங்க,
இங்க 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 வேறுங்க.
ஆ
C.
சீசா.
அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க. ம்
C.
ஆ, K கொஞ்சங்கோ.
ம் ம் கொஞ்சம் விடுங்க.
ஆ ஆ
மற்ற கொண்டாருங்க.
மற்றவர் போய் ரெடியா நிற்கிறார்.
இறங்குங்க கீழே.
இழுத்துட்டு ஓடியாகும்.
அப்ப நோடிய அப்ப நோடியா.
விழுந்து வாரேன்.
போட்டு வா.
ஓ.
Okay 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 பூட்டா பூட்டா.
ம்.
ஆ, கிஸ் பண்ணுங்க. ஆ,
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
Take care.
ஆ சீ.
Take care, அம்மா.
Down.
Say cheese.
C.
Do Amma look beautiful?
Yeah.
It's cute? Who is cute?
Oh.
Akka or Amma? Akka is cute.
எங்கடா ரெய்னி? எங்க?
It's over there.
ஓ வந்து.
Over there? Where?
It's raining outside.
I don't see.
Can I look away?
Ah,
Look outside. Amma.
இதில் ஒரு கம்ப்யூட்டர் டெக் காலேஜ் இருக்கு.
நிறைய ஃபர்னிச்சர்ஸ் கடைகள் இருக்கு. பார்த்தீங்கன்னா நிறைய ஃபர்னிச்சர்ஸ் கடை. இதுதான் கனடி கன்வென்ஷன் சென்டர்.
Orange colour.
இப்போ ரெஸ்டாரண்ட்டு சாப்பிட போகிறோம். லக்ஷான், உங்களுக்கு என்ன வேணும்?
அம்மா, உங்களுக்கு என்ன வேணும் அம்மா?
What you want?
இவ Chicken nugget.
Chicken nugget.
Chicken nugget?
Yeah, he's ready.
Okay.
அப்பாவும் ரெடி. உங்களுக்கு சிக்கன் அது இது ஓகே ஃபிஷ் உங்களுக்கு.
சிக்கன் பிரியாணி
இப்போ இதுக்கு அந்த ஃபிஷ் ரைஸ் என்ன வரும்?
ஃபிஷ்ஷுக்கு ரேப் பண்ணி பனானா லீவில் வரும். நீங்கள் ஒன்றும் வராது அதுக்கு.
என்ன ரைஸ்?
ஃபிஷ் மட்டும்.
இதுல என்ன கருப்பு
அது இல்லை இல்லை, அது அந்த கா உடம்பு.
KAIRALI restaurant.
இந்தியன்.
Yeah.
உங்களுக்கு நண்டு கறியா? உங்களுக்கு அம்மாவுக்கு
மட்டன் சுக்கா பிரியாணி ஜால் எடுத்தது என்ன?
Mm.
Enjoy.
Yummy.
ம் கொத்தோட்டி சாப்பிட மாட்டேன்.
Looks yummy.
கேரளா ரெஸ்டாரண்ட் நல்ல சாப்பாடு.
Mm.
ம்.
நான் கையால் சாப்பிடணும்.
யா.
கொத்தோட்டி கரெக்டா?
கொத்து ரொட்டி.
ம் பாவம். So, yeah. You want it so? Yeah. ஆக்கள் மாதிரி இந்த கதை வார. You got it?
ம். சரி.
ஏனோ?
French fries.
ம்.
Yeah. இங்க வேற எதுவும் கொண்டு வந்து கையில்
ஆ, நல்ல சாப்பாடு.
விலையும் ஓகே.
ம், விலையும் பரவாயில்லை. ம், நல்ல கறிகள் என்ன, எல்லாம் சூப்பர் கறி. நான் இப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் கேரள ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்குது.
அதான் எண்பத்தாறு ரூபாய்க்கு.
எயிட்டி சிக்ஸ் இவ்வளோ பேரும் சாப்பிட எயிட்டி சிக்ஸ்.
ஆ.
இவ்வளோ கறிகள் என்ன. ம்.
கொத்து ரொட்டி.
இவங்க இப்போ செரி மரம் காய்ச்சிருக்குது.
ப- பழம்.
இப்போ செரி சீசன் என்ன.
ம்.
இங்கே இவ்வளோ காய காய்ச்சிருக்கு என்ன.
Yeah, backward. You want to remove your hat?
ம்.
Kairali rest K என்னது கே கைரளி என்ன இது? யா, கைரளி. நைஸ். பேரியோவும் இருக்குது வழியில் சாப்பிட்றதுக்கு.
நல்லா இருக்கு.
You sing the song, I listen.
Are you there? That's what I do.
லிங்கம் என்ன லிங்கம் கூழ்வார் ஐஸ்கிரீம்
என்னம்மா?
இவால இவன் இதை கேட்டு கொண்டிருக்கிறான்.
ம்
Hey, it's mine.
ம்
Yeah, I'll give you, wait.
It's mine.
ம்
I give you up, wait.
Pistachio. ம் இது வந்து நியூ ஸ்பைஸ்லேருந்து முன்னாலே இருக்கேன், சூப்பர் மார்க்கெட்டு முன்னாலே.
இருங்க சார்.
Mm.
மேங்கோ அண்ட் பிஸ்டாசியோ.
வச்சு சாப்பிடுங்க. இனி கரைச்சல் கொடுக்க கூடாது.
ம்.
ப்ளூவா? ஓகே சார்.
Oh, no. One.
ம்.
இந்த ஃபோனெல்லாம் எடுத்துட்டியா?
யா.